ஏங்க, திண்டுக்கல் மாவட்டத்தில் முருகனுடைய மூன்றாம் படை வீடான palani murugan Kovil அமைஞ்சிருக்க இடம் மட்டும்தானுங்க உங்களுக்கு தெரியும். அதையும் தவிர்த்து நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் என்னெல்லாம் முருகன் கோவில் அமைஞ்சிருக்கு, புகழ்பெற்ற murugan kovilgal என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு சேனலில் பார்க்க போகிறோம். நம்ம முதல்ல பார்க்க போகிறது வந்துட்டு குடக்கிப்பட்டி பாலமுருகன் கோவில் தாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் நத்தம் வட்டத்தில் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவில் வந்துட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வந்துட்டு கட்டப்பட்ட ஒரு கோவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது குழந்தை வேலப்பர் கோவில். இந்த கோவில் வந்துட்டு கொடைக்கானலுக்கு மேற்க பூம்பாறை அப்படிங்கிற ஒரு சின்ன ஊரில் தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை பற்றி நம்மளோட சேனலில் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். இந்த கோவில் ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலுங்க. அதுக்கப்புறம் கொடை ரோடு வெற்றி வேல் முருகன் கோவில், அந்த கோவில் தாங்க. அந்த கோவில் வந்துட்டு நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் நிலக்கோட்டை வட்டத்தில் கொடை ரோடு அந்த ஒரு இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவிலும் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வந்துட்டு கட்டப்பட்ட ஒரு கோவிலுங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது திருமலைக்கேணி. இதுவும் வந்துட்டு நம்மளோட நத்தம் வட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்குது. நத்தம் வட்டத்தில் இந்த ஒரு கோவில் அமைஞ்சிருக்குது. சாணார்பட்டி ஒன்றியத்தில் இந்த ஒரு கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்துட்டு திண்டுக்கல்லேருந்து செந்துறை அப்படிங்கிற ஒரு பஸ் ஏறி வந்தோம்னா இந்த கோயிலை நம்ம வந்துட்டு பார்க்கலாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில் தாங்க. இந்த கோயிலை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், palani murugan Kovil தாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது பெரிய மல்லனம்பட்டி பாலமுருகன் கோவில் தாங்க. இந்த கோவிலும் வந்துட்டு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா திண்டுக்கல் வட்டத்திலேயே பெரிய மல்லனம்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல தாங்க அமைஞ்சிருக்குது. இதுவும் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோயில் தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பொருளூர் வேட்டைக்கார சுவாமி கோவில். இங்கே வந்துட்டு முருகன் வந்துட்டு வேட்டைக்கார சுவாமி அப்படிங்கிற ஒரு பேரில் வந்துட்டு அழைக்கப்படுறாருங்க. மூலவராக அந்த சாமி தான் வைக்கிறாங்க. இதுவும் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வந்துட்டு கட்டப்பட்ட ஒரு கோவிலுங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது வேம்பார்பட்டி ஆண்டி கோவில். அதாவது ஆண்டி கோவில் இது வந்துட்டு திண்டுக்கல் வட்டத்தில், திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் வட்டத்தில் வேம்பார்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரில் தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலும் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோவில்னு இதுக்கு சான்றும் இருக்குதுங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு மணக்காட்டூர் முருகன் கோவில். இந்த கோவில் வந்துட்டு திண்டுக்கல்லேருந்து செந்துறை வர்ற வழியில தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் ஒரு நியூவஸ்டான ஒரு கோயில் தான். அதுக்குன்னு ரொம்ப புதுசாக கட்டப்பட்ட ஒரு கோயில் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இல்லைங்க. ஒரு நூற்றாண்டில் வந்துட்டு கட்டப்பட்ட ஒரு கோவில் தான். இந்த ஒரு நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஒரு நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா தொடர்ந்து நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இருக்க முருகன் கோயிலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எந்தெந்த ஊர்லேருந்து நம்மளோட வீடியோ பார்க்குறீங்கிறதையும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.